சார், இங்கே பாருங்க. இங்கே.
வணக்கம். வாங்க, வாங்க, வாங்க.
இல்லை பாரு. ராஜேஷ்.
ஆ, வணக்கம் தம்பி, வாங்க, வாங்க.
India related patriotic film சொல்லலாம். ஸோ இந்த படம் ஆஃபர் பண்ணும்போது I was very excited. ஏன்னா
திருப்பி, திருப்பி எடுங்க, அப்பதான் ரெண்டு பேரும்
ஃபர்ஸ்ட் டைம்
வீடியோவா இருக்கு.
Stories, etcetera, etcetera. But இது வந்து India related, army related, I was more interested and it was great working
ஓகேவா?
இங்கே பாருங்க சார், சார், இங்கே பாருங்க சார், சார்.
ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஷார்ட் டெம்பர்டாக இருப்பாங்க.
எங்க தம்பி?
ரொம்ப பேஷண்ட்டாக
இது கொஞ்சம் ஜூம் போட்டு எடுத்துருங்களா?
பண்ணிட்டு அந்த சீன்ஸ் எல்லாம் பண்ணிட்டாரு. ஸோ நான் அது நிறைய
அண்ணா, வணக்கம். ஆ, வணக்கம், வணக்கம். ஆ, right, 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 right. ரொம்ப நாளாச்சு பார்த்து.
டைரக்டர் எல்லாமே. பாடல்கள்.
ஆ, சொன்னார், சொன்னார், ஐயா சொன்னார்.
A to Z வருதான்.
அப்படியா? ஐயா.
சரி. ஐயா, வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணா, எடுங்க, கூட
எடுங்க.
வாங்க, வாங்க ஐயா, வாங்க. இவருக்கு போட்டுக்கோங்க.
பாருங்க, இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க.
இல்ல, இல்ல, இல்ல.
ஆ.
Thank you. That's it from me.
அவர் அப்படியே பார்த்து நிற்க சொல்லிட்டாங்க அப்படியே.
மதன், அப்படியே புரியுது. காரு. அவன் போயிட்டே இருக்கான்.
நாளைக்கு
ஷர்ட்டா?
தம்பிண்ணா.
அதான் இருக்கு.
இதை இது வச்சு.
வாங்க வீட்டுக்கு. தலைவர் நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு.
யாருன்னு தெரியுதா?
நான் வந்து யூடியூபர். பேசினா டிஆர் சார் மாதிரி இருக்கு. பக்கத்துல நிக்கிற ஐயா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
அண்ணா, கை நீட்டாங்க.
என் தம்பியை பார்த்துருக்காரு, ஃபேமிலியை பார்த்துருக்காரு, ரொம்ப நல்லா பேசுறாரு. உண்மையில வந்து நம்ம mgr சார் இப்போ நேரில் பார்க்க முடியாது. இவரை பார்க்கறது அப்படியே சாரை பார்க்குற மாதிரி இருக்கு.
கை நீட்டாம எடுங்க.
அதெல்லாம் காட் கிஃப்ட் தான் இல்லையா? வாங்க, வாங்க தலைவா.
உனக்காக இந்த திரும்ப புக்கு தரேன்.
புக் என்கிட்ட இல்லையா?
இந்தா தரேன்.
அவர் ஒரு ரெண்டாவது
சிரிப்பீங்களா? சிரிப்பீங்களே தலைவா.
Thank you. கண்டிப்பாக டைம் எடுப்பேன். ஐயோ, கண்டிப்பாக. இது ஃப்ரிட்ஜில் இருக்கு.
ஆ, இந்த.
நம்ம பாகிஸ்தானி மிலிட்ரி இருக்கு பாத்தியா? அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களுக்கும், இதுக்காக உழைத்த அத்தனை டெக்னீஷியன் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அழைப்பு ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை. புரட்சித் தலைவர் பாரத ரத்னம் டாக்டர் mgr அவர்கள், அவர் ஆசையோடு நான் இன்னைக்கு இங்கே உட்கார்ந்துருக்கேன். முதல் தடவையாக நான் வணக்கத்தை என்னோட புரட்சித் தலைவர் டாக்டர் பாரத ரத்னம் mgr அவர்களுக்கு என்னோட நன்றியை வணக்கத்தை. இந்த படத்தோட ஸ்டோரி எப்படின்னா,